புறாலாம் கொடுத்தாச்சு. சிக்கை இல்லை முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடும் அப்படி. அந்த புறா என்ன ஆச்சுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு வச்சுருக்குங்க. அதுக்கு ஒரு ரெக்கை என்னமோ ஆயிடுச்சுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இவன் பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் கண்ணு கூட ஓப்பன் ஆகல. உங்களுக்கு நான் இந்த பறக்கிறார்களா ஜம்முன்னு வழங்கிட்டானுங்க. மதிய உணவு வேணும்னா சொல்லுங்கள்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்? நம்ம வீட்டில் தான். நம்ம புறா கூண்டோட அப்டேட்லாம் உங்களுக்கு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்னங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. அதுக்கப்புறம் நம்ம வெள்ளியங்கிரி மலை போயிட்டோங்க. அதனால் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுச்சு. சரி ஓகேங்க, இன்றைக்கி போயிட்டு நம்ம கூண்டில் இருக்க அப்டேட்டையும் பார்த்துட்டு கோழியோட அப்டேட் எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். எல்லாம் சிறப்பாக ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க. கோழியாகட்டும் புறாகட்டும். புறாவில் நான் ஒரு கொஞ்சம் புறாலாம் கொடுத்தாச்சு. அதெல்லாம் சொல்கிறேன், என்னென்ன புறா கொடுத்துருக்கேன், என்னென்ன சிக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோஸ் பார்க்க பிடிக்கும். சரி ஓகேங்க, நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு நம்ம கூண்டை போய் பார்ப்போமா? சரி வாங்க, போயிட்டு கூண்டை பார்த்துட்டு வரலாம். அதான் அங்கே பார்த்தீங்கன்னா காக்கா பார்த்தீங்களா, அது பெரிய காக்காய். அந்த காக்காலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மரத்தில் கொண்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக கூண்டுக்குள்ளே போகிறதில்ல, அந்த கூண்டுக்குள்ளே போகாத வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா ஒவ்வொருத்தங்க சொல்லுவாங்க கூண்டுக்குள்ளேயே போய் அந்த சிக்கை இல்லை முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்மள்ட்ட அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ணுறதில்ல. பண்ணாத வரைக்கும் சந்தோஷன்ட்டு இருக்கோம். உங்களில் யாருக்கு இந்த காக்கா பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். சரி வாங்க பார்ப்போம். அதில் ஒன்று நோயோடு இருந்துச்சு ஒரு புறா. அந்த புறா என்ன ஆச்சுன்னு தெரில. கூண்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணும். கூண்டு நாசமாயிடுச்சுங்க. வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறமா கூண்டை க்ளீன் பண்ணும். புறா பார்த்தீங்கன்னா எல்லா புறா வெளியே போயிட்டுருக்கானுங்க. வெளியே போகட்டுங்க ஃபஸ்ட்டு. இதெல்லாம் வெளியே போனால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எல்லாம் ரச்ச பண்ணுவானுங்க பிடிச்சிட்டோம்லே. சரி ஓகேங்க, பாதி புறா போயிட்டாங்க வெளியே. இப்போ பாதி தான் இருக்குது. சரி வாங்க நம்ம அப்டேட் பார்ப்போம். புறா கூண்டோட அப்டேட் பார்க்கலாமா? ஓகேங்க, அப்படியே நம்ம இங்கேருந்து போயிடலாம். கூண்டோட அப்டேட் பார்த்துடலாம். ஆக்சுவலாக இதோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே ஒரு சிக்கு தான் வச்சுருக்கு.
ஈகிள் டைப்பில் இருக்குது இந்த புறா. அது வந்து ஒரு சிக்கு வச்சு அந்த ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காயம் ஆயிருந்துச்சுல, காயம் ஆயிருந்துச்சு. அதுக்கு லைட்டாக மேலே தோல் மட்டும் கட் ஆயிருந்துச்சுங்க. அதனால் அதை அப்படியே மஞ்சத்தூள் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா இறந்துருச்சு. அதை எடுத்து நான் வெளியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிக் பொரிச்சிருக்கு. இந்த சிக் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக தான் இருக்குது. நான் பார்க்கும்போது அது கொஞ்சோண்டு சின்னதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெருசாகிடுச்சுங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இந்த ரெண்டு முட்டையும் வேஸ்ட்டு. கொஞ்சம் ரகட் பாய். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மேக்ஸிமம் பிளாக் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு வச்சுருக்குங்க. எக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்கு வச்சுருக்கு. சரி ஓகே, படுத்துட்டுறேன். இப்போ ஒரு சிக்கு வச்சுருந்தாங்க, அந்த சிக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். இவன் ஒரே ஒரு சிக்கு ஒன்று இருந்துச்சுல்ல, அந்த சிக்கு கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் எக்கு வச்சுருக்கான். அப்புறம் இந்த ட்ராக்லேயும் ஒன்றும் இல்லை, ட்ராக்ல ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் இருக்காங்க, அப்படியே பூஸ் மண்டையை போட்டுருக்கானுங்க. இவன் ஒரு சிக்கு அழகாக இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கு தான் பொரிச்சிருக்கு, குப்பு குப்புன்னு இருக்குது, அழகாக இருக்கு, அழகு அழகு. இது வேஸ்ட்டுங்க. இந்த முட்டை நம்ம தான் வச்சோம், அது வேஸ்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ட்ராக்லேயும் இது இல்லை. அதுக்கடுத்து இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் பார்த்தோன்னா என்ன சொல்கிறது, ஹெல்த்து கொஞ்சம் பார்த்தீங்களா, பையனால் நடக்கக்கூட முடியலைங்க. அதுக்கு ஒரு ரெக்கை என்னமோ ஆயிடுச்சுங்க. ஆனால் ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கை என்னமோ ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எனக்கு ரெக்கை என்னமோ ஆகிட்டுருக்கு. இதுக்கு இவனுக்கு என்ன ஆச்சுன்னு மட்டும் யாராச்சும் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். ஒன் சைடு இதை பார்த்தீங்கன்னா ரெக்கை கீழே இறக்கிட்டு நடக்குது, ஏன் சாப்பிட்றது இல்லை, ஆனால் ஆக்டிவாக இருக்குது. ஆனால் ஒன்றுமே இல்லைங்க புறாவில். பார்த்தீங்கன்னா வெயிட்டும் இல்லை, வெயிட் லாஸ் ஆயிடுச்சு.
அதான் விஷயம். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இந்த இதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். சரி, இவனுக்கு நம்ம தாங்க ஊட்டணும். வீடியோ முடிச்சுட்டு விலாகை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் நம்ம தீனி ஊட்டிடலாங்க. இதுக்கு ரொம்ப இதாகிடுச்சு. நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொடுத்தேன், அதுக்கப்புறம் சர்க்கரை தண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. இன்னும் ஃபுட்டு மட்டும் கொடுத்தா ரெடி ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். ஃபுட்டு கொடுக்கணும். சரி ஓகேங்க. அதுக்கடுத்து இதுக்குள்ளேயா, இதுக்குள்ளே ஒரு ஒயிட்டு, வாவ், என்னங்க ஒயிட் கலர் சிக்கலாக இருக்கா? இங்கே ஒரு ஒயிட் ஒன்று இருக்கான், ஒயிட் வித் அப்படி இருக்கு. செமையாக இருக்குங்க கலர். கலர் செமையாக உண்மையாக அழகாக இருக்குங்க கலரு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கலரில் சிக்கே கிடையாது. நல்லா இருக்கான்ல. எஸ், இந்த சிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் இந்த சிக்கு எப்படி இருக்குன்ட்டு. செம்ம அழகாக இருக்கான். சரி ஓகே, இவன் ஒரு சிக்கு இருக்கான். இவன் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தி ஆகிட்டானுங்க, ஹெல்த்தாக இருக்கான். புறம் கீழே என்ன இருக்குது? ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கானுங்க. இவனை உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு. இவன் பார்த்தீங்கன்னா இந்த என்ன கலர்னால் இந்த சாம்பல் கலர் மாதிரிங்க, ஒயிட் வித் பிளாக் இந்த மாதிரி கலர் செமையாக இருக்குது. காலில் பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்துட்டுருக்கு, இறகு வந்துட்டுருக்கு, காலில் ரெக்கை வந்துட்டுருக்கு. இவனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கலர்னு தெரியல, குட்டி குஞ்சான் இருக்காங்க பாருங்க. குட்டி குஞ்சான் சைஸில் குட்டி ஊன் இருக்கான். முட்டைக்கண்ணை போட்டுருக்கான் பாருங்க, நல்லா தான் இருக்குல்ல முட்டைக்கண்ணை போட்டு. சரி ஓகே, ட்ராக்லாம் எதுவுமே இல்லைங்க. ட்ராக்லாம் எதுவுமே வைக்கிறது இல்லை, முட்டையே வைக்கிறது இல்லை. ட்ராக்ல எதுவுமே இல்லை. இந்த கேஜ் முச்சிராதே, கொஞ்சம் முச்சிராதடி, அங்கங்கே ஓடிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செங்கல் வச்சுட்டோம்ல, இதில் இப்போ பார்த்தீங்கன்னா எக் வச்சு முட்டை பொரிச்சிருச்சு.
ஏய் இது ரீசெண்டாக இன்னைக்கு பொரிச்சது, இப்போ பொரிச்சது. கண்ணு கூட ஓப்பன் ஆகலை பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ பொரிச்சிருக்கு முட்டை. பொரிச்சு நேற்று நைட்டு பொரிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நேற்று நைட்டு பொரிச்சிருக்கு. இன்னும் கண்ணு கூட ஓப்பன் ஆகலை. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்குல்ல, க்யூட்னஸ். அப்புறம் இங்கே எக் வச்சிருக்கு. இன்னும் இது எக்கும் பொரிக்கல. முஸ்கி ஸ்டைல் இவன் தான் சொன்னேன்ல, முஸ்கி ஸ்டைலில் இருக்கான். டே முதிச்சிடாதரா. அப்புறம் அங்கே இருக்கவன் உள்ளே இருப்பான். அவனும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு புறா படுத்துகிட்டு இருக்கோம். அப்புறம் பாருங்க, இந்த ட்ராக் இருக்கிறது மறந்துட்டேன். இங்கே ஒரு ரெண்டு பேர் இருக்கானுங்க. செம்ம கலருங்க இது. சீரியஸாகவே இது நல்லா இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கலர், செம்மையாக இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. செம்மையாக இருக்குது. இவன் தாங்க முஸ்கி. முஸ்கி மாதிரிலாம் இல்லை, ஆனால் சொல்கிறேன் நான். லைட்டாக பின்னாடி முடி ஸ்பைக்கு தூக்கிட்டு இருக்கு, ஸ்பைக்கு. அவ்வளோதாங்க அப்டேட். என்னென்னா நான் புறா பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன், அவ்வளோதான் மேட்ரு எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு புறா பக்கம் கொடுத்துட்டோம். ஆறு புறா கொடுத்துருக்கோம். இன்னும் நிறைய பேர் புறா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் புறா பார்த்தீங்கன்னா அடல்ட் புறா தான் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு அடல்ட் வேணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்கன்னா SSK Tamizha தான், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து பிடிச்சிக்கலாம். நம்ம பசங்களே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, புளியம்பட்டி ஏரியா பசங்க. சரி ஓகேங்க, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அனைத்தும் நம்மிடம் உள்ளது, பார்த்துக்கலாம். ஃபேன்சி ஐட்டம் தான் வாங்கணுன்ட்டு இருக்கேன், அதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. சரி பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் சரி நம்ம வாங்கி இறக்குறது தான். என்ன ஆனாலும் சரி ஃபேன்சி ஐட்டம் வாங்கி இறக்கணும், இறக்கி ஆகணும். சரி ஓகேங்க, இவனை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லாக் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் தீனி ஊட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கானுங்க. எல்லாம் என்ன பண்ணுறது பாருங்க, எப்படி வந்துட்டு இருக்கானுங்கன்ட்டு. இது வந்து அதோட அம்மா, அதோட அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொண்டிருக்கு, கொண்டிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா கீழே போய் இப்போ வந்து குஞ்சு கூட இருக்கணும், சிக்கோடு இருக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. இந்த புறா தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு, கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சிக்கு என்ன கலர், இதே கலர் வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். சரி பார்ப்போம் என்ன கலரில் வருது என்னன்ட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கொடுத்துக்கலாங்க. சரி ஓகேங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து படுத்துட்டாங்க இவங்க. ஏங்க்கா அக்கா சொல்லுங்கக்கா.
சரி ரைட்டுங்க, போகலாம் வாங்க வெளியே. வெளியே போயிட்டு இவன் படுத்துருச்சு. எக்கில் பார்த்தீங்கன்னா படுத்துட்டான். ஜம்முன்னு கொண்டிருக்கு. ஏன்னா இப்போ அதுக்குள்ளே போகணுன்ட்டு கிடக்குறாங்க. வாங்க போகலாம். க்ளீன் பண்ணுங்க கூண்டு. கூண்டு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணும். அது லாகை முடிச்சுட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, எல்லாம் மேலே போயிட்டானுங்க. தீனி போட்டால் சாப்பிட்ருவானுங்க. ஏன்னா நான் மதியம் விளாக் எடுக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த டைமில் ஃபுட் எடுக்கிறதுக்கு எப்படியும் வெளியே வரும். அதனால் இந்த டைமில் வெளியே வர வச்சுட்டா அவனுங்க ஃபுட் எடுத்துக்குவானுங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே கொண்டிருக்கானுங்க, தெரியுதா? எல்லாம் ஓட்டு மேலே தான் கொண்டிருப்பானுங்க. எல்லோரும் ஓட்டு மேலே தான் இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னொன்று சொல்லணும்னா, கிணத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒயிட்டு பார்த்தீங்கன்னா கிணத்துல இறங்கிட்டு இருக்குங்க. கிணத்துக்குள்ளே நம்மளது ஒயிட்டு வந்து அது ஒரு ஒயிட்டு, பின்ன இது ஒரு ஒயிட்டு, இன்னொரு ஒயிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுது தான். அது பார்த்தீங்கன்னா இப்போ கிணத்துக்குள்ளே போய் இறங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கிணத்துக்குள்ளே தான் இருக்குது. கிணத்துக்குள்ளே ஒரு 8 புறா பக்கம் இருக்குங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், பாச்சி வீடியோ எடுத்து நான் காட்டுறேன். கிணத்துக்குள்ளே அதுதான் நம்ம புறா ஃபுல்லாக இங்கே தான் இருக்கானு. தீனி போட்டால் சாப்பிட்ருவானு. கோழி குஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு, ரெக்கையெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் அந்த ஒயிட்டு அது எல்லாமே பெருசாகிடுச்சுங்க. ஒயிட்டும் பெருசாகிடுச்சு. அப்புறம் இது கூட சேர்ந்து இன்னும் 2 ஒயிட்டு எல்லாமே பெருசாகிடுச்சு. உங்களுக்கு கோழியில் ஏதாச்சும் வேணாலும் கேளுங்க, பார்த்து பண்ணிக்கலாம். பெப்பர் பேன் படுத்துக்குது. வெயிலுங்க, சரியான வெயில். அதனால் அப்படி படுத்துக்கிறானு தாங்க முடியாமல். அப்படியே ரவுண்டிங்காக சுற்றியே இருப்பானு. நடந்தால் இப்படி. நாங்கள் ஃபுல் வியூ தென்னை மரத்தில் தான் ஃபுல்லாக உட்காந்துக்குவானு. சரி வாங்க, உங்களுக்கு நான் அந்த சிக்கு வாங்கிட்டு வந்தாலும் அந்த சிக்கு காட்டுறேன். என்ன சிக்குடான்னு கேட்டிங்கன்னா கோழி குஞ்சு வாங்க காட்டுறேன். நம்ம வந்தால் போதுங்க, ஃபுல்லாக வந்துடுறானுங்க ஏறி பிடிச்சிட்டு. ஃபஸ்ட்டு இதில் தாவ கூட தெரியாது. இப்போ இந்த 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 இதுக்கு தாவுறானுங்க ஃபஸ்ட்டு. பார்த்துங்க எப்படி குதிச்சு வருவானுங்கன்ட்டு. குதிங்கடா, குதிப்பீங்க. பார்த்தீங்களா எப்படி குதிக்கிறானுங்கன்ட்டு. பறக்கிறார்களாமா. வேணாடி, ஏதாச்சும் கிழிச்சு போடு. மறுபடியும் வருவானுங்கன்ட்டு. செம்மையாக பழகிட்டானுங்க இவனுங்கெல்லாம். ஜம்முன்னு பழகிட்டானுங்க.
இதோ எப்படி அழகாக இருக்கானா, எப்படி இருக்கான் பாரு. சிக்கு பையன் சிக்கு பையன் சிக்கு பையன்ட்டு குட்டியோன்னு இருக்கு பாருங்க கண்ணில். எல்லாருக்கும் ரக்கை பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துருச்சுங்க. இவனுக்கெல்லாம் ஒயிட்டுக்கு பாரு, ஒயிட் ரக்கெல்லாம் எப்படி வந்துருச்சுன்னு பாரு, செம்ம வந்துருச்சு. சரி ஓகேங்க, ஜம்கான் வளரட்டும். தொடர்ந்து இவனுக்கெல்லாம் பெருசு எப்படி ஆகுறானுங்கன்னு பார்ப்போம். சரி ஓகே, வாங்க பார்க்கலாம். சிக் பார்த்தீங்கன்னா காலில் புண்ணு இருந்துச்சுல, இது இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நடக்குது பாருங்க, நல்லா நடக்குது. அந்த கால் ஊன்றதில்ல. பார்த்தீங்கன்னா அவனுக்கெல்லாம் தீன் போட்டாச்சு. இன்னும் பாதி பேர் உள்ளே இருக்கானுங்க வெயில்னு சொல்லிட்டு. இப்போ கோழிக்கு பார்த்தீங்கன்னா தீன் போட்டாச்சு. கோழிக்கு தீன் போட்டாச்சு. அதனால் அப்படியே வந்து மேய்ஞ்சிக்குவானுங்க. பாதி பேர் வந்துட்டுருக்கானுங்க இப்போ சாப்பிட. ஃபுல்லாக தீன் சாப்பிட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா விக்கு போட்டு சாப்பிட்ருக்கானுங்க. அவ்வளோதாங்க, நம்ம பசங்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க மதிய உணவு. இவன் வேணும்னா சொல்லுங்கள், பிடிச்சிட்டு போய்ப்பீங்களா? இவன் பார்த்தீங்கன்னா இப்போ சேலில் போட்டுருவேன், சேலுக்கு போட்டுடலாம். ஏன்னா இவனை ரெடி பண்ணுறதுக்கெலாம் நம்மளால் முடியாது. உங்களால் முடிஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. சரி, அவனை பற்றி நான் சொல்கிறேன். இவனோட அப்பா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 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 மாதம் ரெடி பண்ணி இப்போவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் சண்டை போட்டுச்சு. அதனால் எனக்கு இவனை ரெடி பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஆனால் வெள்ளைக்கால் வெள்ளை மூக்கு. சரி ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் தொடர்ந்து நம்மளோட கூண்டை பெருசாக அப்டேட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணு ப்ரோ, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். இது நல்லாயிருக்கும் இப்படி பண்ணு, இது நல்லாயிருக்கும் அப்படி பண்ணு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிவிட்டு அப்படியே க்ரோத் ஆகிக்கிட்டே போகலாம். இதே மாதிரி உங்களுக்கு புறா வேணும் அப்படின்னா எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறது சாதா தான். இன்னும் ஃபேன்சி ஐட்டம்லாம் இறக்கணும், இறக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சாதாவில் உங்களுக்கு ஏதாச்சும் புறா வேணும், புறா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அந்த புறாவில் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புறா வேணும் அப்படின்னா மறக்காமல் இன்ஸ்டா ஐடியில் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டோட நல்ல ஒரு பயங்கரமான அப்டேட்டோட வரேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்டால் அடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும், நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். அதுக்காக மட்டும்தான். சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் SSK தமிழா. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரி மட்டும் தான் முக்கியமாக, சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா, பாய்.